தனுசு ராசி நபர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை ஏப்ரல் மாசத்துல கிட்டத்தட்ட சனி, சுக்கிரன், புதன் இப்படிங்கிற எந்த ஒரு பிளானட்டுகளும் கை கொடுக்காத வகையில் இருக்கு. ஒரே ஒரு கிரகம் பாக்கியாதிபதி சூரியன் மட்டும் வலுவா இருக்கு. தனுசு ராசிக்கு ராசிநாதனுக்கு அடுத்தபடியாக சூரியன் 9ஆம் அதிபதி சூரியன் மட்டும் ஓரளவுக்கு இந்த மாசத்துல பலமா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ சூரியனை மையப்படுத்தின விஷயங்கள் மட்டும்தான் தனுசு ராசி நபர்களுக்கு காப்பாற்றும். இல்லை சூரியனுடைய விஷயங்கள், சூரியனுடைய செயல்பாடுகள், சூரியனுடைய கொடுக்கக்கூடிய பலன்களுக்கு ஏற்ப நம்ம நடந்து கொள்வது இப்படிங்கிற விஷயம்தான் காப்பாற்றும். அதர்வைஸு சுக்கிரனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத சூழ்நிலை, புதன் அவுட்டு, சனி அவுட்டு, எல்லாமே ராகு கூட சேர்ந்து கிரகணம் அப்படிங்கிற அமைப்பில் போயிடுச்சு. அதனால் அந்த கிரகத்தோடைய விஷயங்கள் எதுவுமே ஆதிபத்திய ரீதியிலையும் காரக ரீதியிலையுமே ஒன்றும் கை கொடுக்காது. என்னென்ன விஷயங்கள் கை கொடுக்காது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. அப்புறம் சூரியனோட விஷயங்கள் என்ன கை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அதன்படி இந்த மாதத்தை வந்து ரன்னிங்கில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், புதன் கெட்டுப்போன அமைப்பு, பலகீனமான அமைப்பு, கிரகணம், நீசம் எல்லாமே இருக்குது. இப்போ 7 மற்றும் 10 இப்போ கூட்டு ஒன்று, நீங்கள் அதை வந்து ஒரு நபருடன் சேர்ந்து ஒரு சேர்க்கையாக, ஒரு சேர்க்கையுடன் ஒரு விஷயத்தை செய்ய போறீங்கன்னா உங்க கூட சேரக்கூடிய ஆள் பலகீனமாக இருப்பாங்க. நீங்கள் வேணால் உங்களுடைய சக்திகளை அவருக்காக தியாகம் பண்ணலாம். அங்கே அவர்கிட்ட இருந்து சேர்க்கை பெறக்கூடிய நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடைக்காது. அது எந்த மாதிரியான சேர்க்கை வேணாலும் நீங்கள் வச்சுக்கிங்க, குடும்பத்திலேயோ வெளியிலையோ. ஒரு விஷயம் ஆயிடுச்சிங்களா? அடுத்ததாக 10ஆம் அதிபதி ஜீவனம். ஏதாச்சும் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இப்போதைக்கு ஈடுபடக்கூடாது. வாழ்வாதாரம் என்னை வந்து காப்பாற்றிக்க போகிறேன், நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன். இப்போ வாழ்வாதாரம் சம்பந்தமாக அதுலேயும் குறிப்பாக ஒரு இன்டெப்த்தாக ஒரு பலன் என்னென்னா, வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் டாக்குமெண்ட் ரீதியாக, கையெழுத்து ரீதியாக எதையுமே இப்போதைக்கு செய்யக்கூடாது. அதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், அவாய்ட் பண்ணலாம், அடுத்தடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிங்க. அடுத்தது பரம எதிரியான சுக்கிரன்.
சுக்கிரன் பலகீனமாக இருக்குது. அதனால் ஒன்றும் பகை தொந்தரவுகளோ மற்ற விஷயங்களோ ஒன்றும் உங்களை அஃபெக்ட் பண்ண போகிறதில்ல. பட் ஆனால் சுக்கிரனுடைய சுக விஷயங்கள்லாம் கிடைக்காது. உதாரணத்துக்கு 6 மற்றும் 11 கூடிய கிரகமாக இருக்குது. ஒரு லாபத்தை அடையிறதுக்கு கடுமையான போராட்டமாக இருக்கும். ஒன்றும் பெருசாக ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. நீ யாராச்சும் முகம் தெரிஞ்ச நம்பரோ தெரியாத நபரோ ஏதாவது நம்பி இறங்கி ஏதாச்சும் செய்ய போய் ஒரு லாபம் கிடைக்குன்னு போனீங்கன்னா உங்களோட உடல் உழைப்பு ஹெவியாக மாட்டும். பட் அங்கேருந்து கெயினாக எதுவும் கிடைக்காது. போனதுக்கும் வந்ததுக்கும் நியூட்ரல் ஆகிடும். ஏன் செஞ்சோம், ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, போனதுக்கும் வந்ததுக்கும் என் கை காசு போனதான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் போய் மாட்டிடுவீங்க. குறிப்பாக இந்த கடன் வாங்குறது, ஜாமீன் வாங்குறது, கடனை அடைக்கிறது, அதுக்கு யாராச்சும் பிடிக்கிறது, சிபாரிசு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் இல்லை. சுக்கிரனோட விஷயங்கள் வீக்கு. அடுத்தது சனி கிரகணமாக ஆகிட்டு இருக்கிற சனி 2 மற்றும் 3 கூடிய கிரகம். அதாவது பணத்திற்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கும் உள்ள ஒரு கிரகம். சனினாவே ஸ்லோ பிளானட் தான். அது கிரகணமாகி மொத்தமாக டெட் அண்டுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ கையிருப்பு பணம் ஏதாச்சும் 5-10 இருந்தால் கூட அது கரையக்கூடிய நேரமாக இருக்கும். கையிருப்பு பாக்கெட் மணி கடன் வாங்கி தெரியாமல் ஒளிச்சு மறைச்சி அப்படிலாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பணமாக இருந்தால் கூட இந்த நேரம் ஏதோ காற்றுல பறந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வெளில காட்டினீங்கன்னா போதும், டக்குன்னு பறந்துடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் சனியின் கிரகண அமைப்பு இருக்கிறதுனால உங்களோட பணத்தையும் உங்களுடைய வீண் முயற்சி அப்படி சல்லுன்னு போயிடும். அதனால் இருக்கிற 5-10 பணத்தை கூட காப்பாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். இப்போ சூரியனுக்கு வரலாம். இது மட்டும்தான் காப்பாற்றுற அமைப்பு சூரியன். சூரியன் பாக்கியாதிபதி, ஒரு பொறுப்புகளுக்குள்ள கிரகம். ஏதாச்சும் பொறுப்புகள், பழைய பொறுப்புகளோ புதிய பொறுப்புகளோ, பொறுப்புகளை உங்களை நம்பி ஒப்படைச்சாங்கன்னா அந்த பொறுப்புகளை கரெக்டாக இந்த மாதத்தை வந்து செஞ்சு கொடுக்க முடியும். பொறுப்புகளில் உங்களுக்கு ஒன்றும் குறைகள் வராது. பொறுப்பான விஷயங்கள், பொறுப்பை எடுத்திருக்கேன், பொறுப்பை முடிக்க முடியுமா, பேரை காப்பாற்றிக்க முடியுமா அப்படிலாம் சொன்னீங்கன்னா அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேரை காப்பாற்றிக்கிற விஷயங்கள்லாம் கன்ஃபார்மாக உண்டு. அதே போல் நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த ஒரு மனதிற்கு நெருக்கடியை மட்டும் கொடுத்து மகிழ்ச்சியை தராமல் இழுத்தடிச்சிட்டு வந்த நீண்ட நாள் ஒரு சமாச்சாரங்கள் இந்த மாதம் கொஞ்சம் நிறைவேறும். கொஞ்சம் அதிகாரம் பண்ணக்கூடிய நபர்களோட கை கோக்கிற மாதிரி வரும். இல்லை உங்களோட பெயரோ நீங்கள் யார் என்பது கொஞ்சம் அதிகார வர்க்கத்தில் போய் ரீச் ஆகும். உங்களோட பெயர், தனுசு ராசி நபர்கள் நீங்கள் யார் என்பதை வெளி உலகத்துக்கு கொஞ்சம் பவரான இடத்துல போய் ரீச் ஆகும் இந்த மாதத்தை பொறுத்தவரை.
புரியுதுங்களா? ஸோ பாக்கியாதிபதி மனதிற்கு மறைமுகமாக நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நம்ம கூடுதலாக சப்போர்ட் பண்ணக்கூடிய எந்த இப்போ சுபகிரகங்களும் இல்லாததுனால சூரியன் மட்டும் ஒரு ஒற்றையாளாக செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. இதை குறிப்பாக உத்திராட நட்சத்திர நபர்கள், பூராடத்துக்கு அடுத்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம் இல்லையா, அவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் உணரலாம். கொஞ்சம் கௌரவம், மரியாதை, அந்தஸ்தெல்லாம் கிடைக்கும். இது அந்த நட்சத்திரத்துக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கும். அடுத்தடுத்த நட்சத்திரத்துக்கு பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, புகழ் இது வந்து கிடைக்கும். ஸோ பணத்தை மையப்படுத்தி இல்லாமல் உங்களுடைய பேருக்கோ உங்களுடைய முகத்துக்கோ உங்களுடைய குணத்துக்கோ ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம்.